Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூவை எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம், அரியறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அது ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த மெத்தடும் ரொம்பவே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள். இல்லை இந்த மெத்தட் வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நிறைய பேர் வாங்கினா அரியறதுக்கு டைம் இல்லை, க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு வாழைப்பூவை ஸ்கிப் பண்ணிடுறோம். அதை மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் நமக்கு கிடைக்கும் போது எப்படி ஈஸியாக அதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இது கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த பெட்டல்ஸை எடுங்க. அடுத்து ஒரு இது கட் பண்ணும்போது அடுத்த பெட்டல்ஸ் அது மாதிரி நமக்கு எடுக்க கரெக்டாக வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம கடைசி அது மாதிரி இப்போ எடுக்க அப்படியே எடுத்துகிட்டே வரும்போது அந்த நம்ம அந்த பூ இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வரும்போது பூவோடு சேர்த்து நம்ம எடுக்கும்போது நமக்கு முழுசாக எடுக்க வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக செய்யணும். ஆனால் இதில் நம்ம எல்லாம் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, இப்போ நானே அந்த தப்பை பண்ணியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம கத்தி எடுத்து கொஞ்சம் அரியணும். அரியும் போது அடுத்த பெட்டல்ஸ் நமக்கு எடுக்க வரும். இதை மாதிரி ஒரு ஒரு இதுவாக நம்ம செய்யும் போது கடைசி வரைக்கும் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு இதுக்கு மேலே பார்த்தோம்னா நமக்கு அது வந்து நமக்கு எல்லாமே ஈஸியாக எடுக்க வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம கட் பண்ணவே தேவையில்ல, ஒன்று ஒன்றா எடுக்க வந்துடும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி தான் நான் எடுக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மாதிரி செய்யுங்க. இப்போ என்ன பண்ணணும், நம்ம அடுத்து நான் கட் பண்ணும்போது பாருங்களேன், என்னென்னா மேலே இருக்கிற பெட்டல்ஸ் தான் எடுக்கணும். நான் என்ன பண்ணுவேன், அடியிலேருந்து எடுக்கும்போது நமக்கு முழுசாக வராது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட் பண்ணுங்கள், அடுத்து கொஞ்சம் எடுக்க வரும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இதை போல் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் பண்ணுற தப்பை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நான் மேலே இருக்க பெட்டல்ஸ் விட்டு அடியிலேருந்து எடுக்கும்போது நமக்கு எடுக்கவும் வராது, அந்த பூவோடு எடுக்கவும் நமக்கு சரியாக வராது. நம்ம கட் பண்ணிவிட்டு கரெக்டாக மேலே இருக்கிற பெட்டல்ஸ் தான் எடுக்கிறோமான்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதை மாதிரி செய்யும்போது நமக்கு கரெக்டாக எடுக்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் தான் இந்த வாழைப்பூ நான் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணேன். அதுதான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து எடுக்கும்போது கரெக்டாக நமக்கு எடுக்க வரும். இதை போல் எடுக்கும்போது நான் அந்த வீடியோவில் சொன்ன போல் தான் நம்ம அப்படியே நம்ம தூக்கி நம்ம கையால் செய்யும்போது கரெக்டாக எடுக்க வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அடுத்து எடுத்தாச்சா, கொஞ்சம் கட் பண்ண வேண்டியதான், அடுத்து எடுக்க வேண்டியதான். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நான் இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஃபுல்லாக எடுக்க வருதா? இப்போ இந்த மாதிரி நம்ம ரெண்டு கையால் செய்யும்போது ஃபுல்லாக எடுக்க வந்துடும். இப்போ நம்ம எப்பயும் போல் மேலே அப்படியே நம்ம கையால் தீத்திட்டு அதில் இருக்கிற நரம்பை நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை போல் கொத்து கொத்தாக இருந்தாலே நமக்கு அரியறது ரொம்பவே ஈஸி இல்லையா? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மெத்தடோட வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது ரெண்டு மெத்தடில் எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். இதே போலயே நீங்கள் எல்லா பெடல்ஸையும் இதே மாதிரி எடுத்து இதை போல் மேலே கையால் தீத்திட்டு நரம்பு எடுத்தால் நமக்கு ஈஸியாக வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.